அனைவருக்கும் வணக்கம். குடிக்க தண்ணீர் கொடுப்பதன் காரணம் தெரிந்து கொள்வோம். முன்பெல்லாம் யார் வீட்டிற்கு வந்தாலும் குடிக்க தண்ணீர் கொடுக்க சொல்வார்கள் நமது முன்னோர்கள். புதிதாக வருபவர் தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும் குடிக்க தண்ணீர் கொடுத்த பின்பே மற்ற விஷயங்கள் பேசுவது மற்றும் அவருக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பது போன்ற நடைமுறை இருந்தது. இவ்வாறு வருபவர்களுக்கு முதலில் தண்ணீர் கொடுப்பதற்கு மிக சிறந்த காரணங்கள் உள்ளது. தண்ணீருக்கு மனிதர்களின் மனநிலையை மாற்றும் அற்புதமான சக்தி இருக்கிறது. ஒரு மனிதனின் கோபத்தாபத்தையும் வெறுப்புணர்ச்சியும் மாற்றும் ஆற்றல் தண்ணீருக்கு உள்ளது. ஏதாவது சண்டை சச்சரவு வரும்போது ஒருவரை ஒருவர் ஏச்சு பேச்சு நடத்தும் போதும் அவர்களை விலக்க வருபவர் முதல்ல தண்ணி குடிப்பா, அப்புறம் பேசலாம் என்று கூறுவார். சண்டையிடும் நபர் தண்ணீர் குடித்ததும் தனது பேச்சில் ஒருவித சாந்தம் வெளிப்படும். இதன் அடிப்படையில்தான் வீட்டிற்கு வருபவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கும் பழக்கத்தை நமது முன்னோர் உருவாக்கி வைத்தனர். வீட்டிற்கு வருபவரின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணீரை குடித்தால் அந்த கெட்ட தாக்கத்தின் பாதிப்பு இல்லத்தை பாதிக்காது. நன்றி, வாழ்க வளமுடன்.